ஜெகதீஷ் அவர்களை வந்து பெரியார் இயக்கத்துல சேரும்போது முதல் முறை பெரியார் இயக்கத்துக்குள்ள நான் வரும்போது சந்திச்சிருக்கேன். சமூக நீதி நாளில் தான் நான் தோழர் கவிதாவையும் தோழர் ஜெகதீஷையும் முதல் முறையாக பெரியாரிய இந்த தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய பெரியார் படிப்பகத்தில் வச்சுதான் முதல் முறையாக சந்திச்சோம். அப்ப இருந்தே அவங்க வந்து என்ன அவங்க குடும்ப உறுப்பினராக தான் அவங்க பார்த்துப்பாங்க. என்ன ஒரு சிக்கல்னாலும் நான் தொலைபேசியில தொடர்பு கொண்டு கவிதா தோழர்கிட்ட எப்பனாலும் உரையாற்ற முடியும். ஜெகதீஷ் தோழரும் எங்க எப்ப வந்தாலுமே வந்து கொண்டு போய் வீட்டில் விடணுமா, அது வந்து ஒரு கடமைக்கு செய்யறது அப்படிலாம் இல்லை. அவருடைய குடும்பத்துல ஒரு பொண்ணை கொண்டு போய் விடணும்னா எப்படி பாதுகாப்பா விடணும்னு நினைப்பாங்களோ அந்த உள்ளார்ந்த அன்பு வந்து அவர்கிட்ட எப்பவுமே இருந்தது. அவர் வந்து பெரியாரி அமைப்புக்குள்ள எங்களுடைய ஒரு சொந்தமாக இருந்தார் இருந்த வரைக்கும். இப்போ ஒரு மரணம் நிகழ்றது வந்து இயல்பான ஒரு விஷயம்தான், பலருக்கு எல்லாருக்குமே நடக்க போற ஒரு விஷயம்தான். ஆனா தோழர் ஜெகதீஷ் வந்து ஒரு குறைந்த வயதுல, இந்த இளம் வயதுல மரணம் அடைந்தது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக எங்களுக்கும் குடும்பத்தினருக்கும் அது மிகப்பெரிய இழப்பு. இந்த சமூகத்துக்கு, குடும்பத்துக்கு, எங்களுக்கு இருக்கிற இழப்பை விட இந்த சமூகத்துக்கு அவருடைய இந்த காலகட்ட மறைவு அப்படிங்கிறது மிகப்பெரிய இழப்பு. ஏன்னா அவர் வந்து பெரியாரிய சிந்தனையாளராக ஒரு பெண் இருக்கிறது அப்படிங்கிறது அந்த பெண்ணுக்கு ப்ரிவிலேஜ். இந்த சொசைட்டில வந்து ஒரு பொண்ணு வந்து பெரியாரிஸ்ட் நானு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது ப்ரிவிலேஜ். இந்த சமூகம் அந்த பெண் மீது நிகழ்த்தக்கூடிய எல்லா பேதங்களையும் எதிர்த்து பெரியார் வந்து சப்போர்ட்டிவ் ஸ்ட்ரக்சர் பெண்களுக்கு. அதனால நான் பெரியாரிஸ்ட்னா எனக்கு நான் வந்து அந்த தடைகளை எல்லாம் உடைத்து வாழக்கூடிய பெண் அப்படின்னு நான் ப்ரௌடா சொல்லிக்கலாம். ஆனா ஒரு ஆண் வந்து தன்னோட ப்ரிவிலேஜ் எல்லாம் உடைக்கணும். எனக்கு இந்த ப்ரிவிலேஜ் வேண்டாம், ஒரு ஆணாக நான் இந்த சமையல் கட்டுக்கு வர்றதை வந்து தப்புன்னு இந்த சமூகம் சொல்லுது. நான் வந்து அது எனக்கு கன்வீனியன்ட் தான், நான் சமையல் கட்டுக்கு வராமல் இருக்கிறது எனக்கு கன்வீனியன்ட்டான ஒரு விஷயம். ஆனால் அதை வந்து அந்த ஆண்கள் உடைத்து வர்றது அப்படிங்கிறது எல்லா விஷயத்திலையும், ஒரு திருமண சபையில ஒரு ஆண் வந்து வரதட்சணை வாங்கி திருமணம் பண்றது, இதெல்லாம் வந்து இந்த சமூகத்தினால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயம். அது எல்லாத்தையும் உடைச்சு ஒரு பெரியாரிய பெண்ணை திருமணம் செய்து கொண்டதுனால அவங்க வழியில அவரும் பயணிக்க வர்றேன் அப்படின்னு முடிவெடுத்தது வந்து அது ஒரு மிகப்பெரிய, அந்த மாதிரி வரக்கூடிய எல்லா ஆண்களுமே இந்த சமூகத்தினால கொண்டாடப்பட வேண்டிய ஆண்கள். ஏன்னா அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே அவங்கள வந்து நிராகரிப்பாங்க. என்ன ஒரு ஆம்பளை இருந்துட்டு அந்த பொண்ணு சொல்றதை கேட்கறான் அப்படிங்கிற அந்த ஒரு இது வந்து குடும்பங்களுக்குள்ள கண்டிப்பா ஒரு ஆணை வந்து மட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து இருக்கும். ஒரு பெரியாரி ஆண் வந்து இதை தொடர்ந்து குடும்பங்களுக்குள்ள சந்திச்சுட்டு இருப்பாரு. ஸோ அந்த அந்த விஷயத்துல எல்லாம் அவர் வந்து ஏத்துக்கிட்டு வெளியில வர்றாரு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். சாதாரணமா ஒரு பெரியாரி ஆணா இருக்கிறத விட ஒரு மனைவி பெரியாரிஸ்ட், அதனால அவங்க கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டு நான் ஒரு பெரியாரிஸ்டா முன்னாடி வாரேன், அப்படி களத்துக்குள்ள வர்றேன் அப்படிங்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதை வந்து தோழர் ஜெகதீஷ் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஸோ அவர் வந்து தன்னுடைய சுய வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து இந்த பகுதியில செயல்படணும். இப்போ லாஸ்டா என்னை கொண்டு வந்து எங்க வீட்டில் ஒரு கூட்டத்துக்கு வந்துட்டு என்னை கொண்டு போய் எங்க வீட்டில் விட்டுட்டு வந்தாரு. அந்த டைம்ல அவர் பேசினது எல்லாமே இந்த பகுதியில செயல்படணும், காரமடை பகுதியில தான் செயல்படணும் அப்படிங்கிறதையும், இங்க சங்கிகளுடைய ஆட்டம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு தோழர், கண்டிப்பா நம்ம இங்க வந்து செயல்படணும் அப்படிங்கிறத வந்து அவர் தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருந்தாரு. அதுதான் அவர் லாஸ்டா என்கிட்ட பேசினது. ஸோ அதனால அவருடைய அதுக்கப்புறமா அவர் காரமடை கூட்டத்துக்கு தலைமை தாங்கியிருக்காரு. ஸோ இருந்திருந்தாருன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் சமூகத்துக்காக செஞ்சிருப்பாரு, இந்த பகுதி மக்களுக்காக செஞ்சிருப்பாரு. அந்த காலகட்டத்துக்கு நகரும் போது அவரை இயற்கை காட்டிய அந்த வன்மம் வந்து மிக கொடூரமானது. நாங்கள் வந்து தோழர் கவிதா அவர்களோடு அவருடைய சொந்தமாக எப்போதும் உடனிருப்போம் அப்படிங்கிறத மட்டும் இந்த மேடையில் உறுதிப்படுத்தி நன்றி, வாய்ப்பு கிடைச்சு.